கீழக்கரையில வந்து சிவாயபுரத்துல வந்து முப்பத்தி எட்டாவது ஆண்டு கூனியம்மன் திருவிழா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப விமர்சனம் நடத்திட்டு இருக்க திருவிழால ஸோ பாரி வந்து பாத்தீங்கன்னா கண்ணு கட்ட வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி அஞ்சு பாரிகளுக்கு மேல பாரிகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ மக்கள் எல்லாமே இந்த பாரியை வளர்த்து அதுக்கு மேல அந்த எலுமிச்சம்பழம் வச்சு சில பேர் ஸ்டார்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஒரு திருவிழானாலே கண்டிப்பா பாரி ரொம்ப முக்கியம். நம்ம தாய்மார்கள் வந்து எந்த அளவுக்கு பாரியை சுமந்துட்டு வர்றாங்களோ அந்த அளவுக்கு அந்த திருவிழா ரொம்ப வெகு விமர்சனையா இருக்கும். ஸோ ரொம்ப தூரமா போய்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இடங்கள்லயுமே ரெண்டு மூணு லேயர்ல இருக்காங்க. ஸோ காவில வந்து பாத்தீங்கன்னா டாப்ல ஒரு அக்கா கிளிலாம் குத்தி வச்சிருக்காப்ல. ஸோ அந்த பாரி மேல வந்து கிளிலாம் குத்தி வச்சுட்டு இந்த திருவிழா ஏரியாவே நல்லா ஸோ ரொம்பவும் பிரசித்தி பெற்ற கூனியம்மன் கோயில் திருவிழா தான் இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கூனியம்மன் கூட வந்து கரகம் எடுத்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு கருப்புசாமி வர்றாரு. ஸோ இவர் தான் அந்த கருப்புசாமி. ஸோ கருளப்பசாமிக்கு போன் பண்ணி பார்த்தீங்கன்னா இருளப்பசாமி. ஸோ அந்த ஒரு கம்பை வச்சு ஆடிக்கிட்டே போறது தான் இருளப்பசாமி போய்கிட்டு இருக்காப்ல. ஸோ அவரை தொடர்ந்து இங்க வந்து கருப்பசாமி ஆடிக்கிட்டு இருக்காப்ல. கொட்டு மேளங்கள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு வீடுகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் பூ பழம் எல்லாமே வச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே வீட்டில் தேங்காய் உடச்சு எடுத்துட்டு போறாங்க. ஸோ அம்மனுக்கு சாமிக்கு வந்து மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. சாமியோட காலில் இந்த தண்ணியை ஊற்றி ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு வணக்கம் செய்யற ஒரு மரியாதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் மிரட்டிட்டு இருக்காப்ல. ஸோ இவர் தான் கருப்பசாமி. கருப்பசாமி எப்பவுமே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு அடிக்கு குறையாம இருக்கிற ஒரு அருவாள். அதுக்கப்புறம் ஒரு காவல் தெய்வமா அந்த அம்மானை கூட்டிக்கிட்டே வருவாரு. ஸோ கூனியம்மனோட கரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்மளோட கூனியம்மன் கரகம். ஸோ மூணு கார்னர்லயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மனுடைய ஒரு முத்திரையை வச்சு அதுக்கு மேல வந்து கரகம் வச்சிருக்காங்க. சரி, மறுபடியும் பாரி போடுறது மட்டும் எடுத்து பாரி நிக்குதோ அவங்க போயிட்டு வர. ஆ ஆ அதே தான் அதே தான். ஸோ ஒரு குட்டி பாப்பா வந்து அவங்களோட நேர்த்தியா ஒரு பெரிய சக்சஸ் அந்த மாலை எடுத்துட்டு போட்டாப்புல. இன்னொரு குட்டி பாப்பாவும் போட்டுட்டு இருக்காப்புல. வந்துகிட்டு இருக்க நம்ம கூனியம்மன் திருவிழா. ஸோ சிவகாமிபுரத்தோட வீதிகள் அப்படின்னு சொன்னா இதான் சொல்ல முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இருளப்பசாமி கருப்பசாமிக்கு அப்புறம் வந்து நிறைய மக்கள் வந்து பாரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல என்ன விசேஷம்னு சொல்றாங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு பாரிகள் வந்து மக்கள் எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு. ஒவ்வொரு வீடுகள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டோட முகப்புல அந்த பாரிக்கு ஒரு மரியாதை பண்றாங்க. ஸோ பாரியை சுத்தி அதுக்கு சாமி எடுக்கிற மாதிரி அந்த பாரிகளும் நல்ல அளவுல வளர்ந்துருக்கு. ஸோ வளர்ந்த பாரி அப்படி பின்னாடி கொண்டு வந்துருவாங்க. ஸோ வெகு விமர்சனையா மக்கள் பாரி எடுத்துட்டு வந்து அந்த ஒரு சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்த கூனியம்மன் கோயில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க வந்து திருவிழாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஸோ கூனியம்மன் அப்படிங்கிற ஒரு வரலாறு பார்த்துட்டோம்னா ஸோ இவங்க தான் அந்த அம்மனு வைரவன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மீனவ மக்கள் முத்தரையர் சமுதாய மக்களுக்கு பாத்தியப்பட்ட நம்ம வைரவன் கோயில உள்ள ஒரு சாமின்னு சொல்லுவாங்க கூனியம்மன் கோவில்னு. ஸோ அவங்களுக்கு எடுத்த பிடிமண்ணை வச்சுதான் இது பண்ணியிருக்காங்க.
ஸோ நம்ம வந்து பேசிக்கிட்டே நம்ம கூனியம்மன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். ஸோ சிவகாமிபுரத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வருஷமாக கரகம் சோடிச்சு சக்தி வாய்ந்த அம்மன் தான் இந்த அம்மன். ஸோ இந்த அம்மனோட ஒரு ஃபேமஸ் அப்படின்றத பார்த்துட்டோம்னா, இதுக்கு முன்னாடி கரகான செல்வராஜன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியிலுமே கைகள் இருக்காது. ஸோ அந்த சூழ்நிலையும் இந்த அம்மனோட ஒரு அருளால் கரகம் எந்த ஒரு சூழ்நிலை சாயாத அளவுக்கு ஒரு பிரமிப்பாக நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் திருவிழா எந்த ஊர்ல இருந்து மக்கள் வந்திருக்காங்கண்ணே?
இது நம்ம சுற்றி வட்டார நம்ம முத்திரை சமுதாயத்தை சேர்ந்த பதினஞ்சு கிராமத்துலேருந்து ஆட்கள் வருவாங்க.
ம்
மற்ற இங்கே காஞ்சிரக்குடி பஞ்சாயத்தில் உள்ள எல்லா கிராமத்துலேயுமே ஆள் வரும்.
வருவாங்க. இறைவன் கோயிலில் தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அங்கிருந்து எப்படி நம்ம சாமி இங்கே கொண்டு வந்தீங்க? அதை யாரு கொண்டு வந்து?
அங்கேருந்து நம்ம பெரியவங்க வந்துக்கிட்டு அப்போ அந்த காலத்துலேயே அப்போ வந்து முன்னோர்கள் வந்துட்டு புடிமண் எடுத்து வச்சு இங்கே சாமி கும்பிட்டாங்க.
ஸோ அப்போ அங்கே ஸோ ஒரு உற்சவம்னாலே அம்மன் அலங்காரம் பண்ணுறதுல தான் அந்த கோவிலோட ஒரு இதே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து தாமரை போச்சு, அதற்கு அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் மாலை, அந்த கூனியம்மன் ஒரு அருளோட பக்தியோட அருள் பாலிச்சிட்டு இருக்க ஒரு நிகழ்வை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அம்மனுக்கு நிறைய நகைகள் பூட்டியிருக்காங்க, ஒரு நல்ல ஒரு கிரீடம். ஸோ பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கோயிலில் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா கரகம் எடுத்துகிட்டு வர்றவங்களும் நம்ம கூனியம்மன் கரகத்தோடையும் பின்னாடி வர்ற பாரிகள் நெருங்கிட்டாங்க. நம்ம உள்ள வந்து உள்ள ஆலயத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. ஸோ பின்னாடி பாரி எடுத்துட்டு வந்தவங்களும் அந்த பாரியை பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. உள்ள ஓட்டிடுமா வழி.
கணபதியே முன்னாடவா கந்தனுக்கு மின் பிறந்த கணபதியே முன்னாடவா.
இதுக்கு ரொம்ப சக்தி இருக்குது. இதில் வேண்டியதில் எல்லாமே வேண்டிக்கிட்டால் அது ஒன்று நிறைவேறும் சொல்ல சொல்லுவாங்க.
ம்
அது மாதிரி நிறைய வேண்டுதல் நிறைவேற்றிருக்காங்க.
ஆ ஆ
நேர்த்திக்கடன் நிறைய வச்சுருக்காங்க. ஒவ்வொரு விசேஷத்துக்கும் நான் காவடி நிறையா வந்துட்டு இருக்கு. வேலு காவடியிலேருந்து ஒவ்வொரு காவடி அதிகமாக வந்துட்டு
இப்போ அதாவதுனே நம்ம கீழக்கரையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு வெளியில தான் இருக்கும். ஆனால் இங்கே அடிக்கிற வான வேடிக்கை கீழக்கரை ஃபுல்லாக கேட்குது. அந்த அளவுக்கு திருவிழா எப்படி பிரமாணம் போயிட்டு இருக்கு?
இல்லை, நம்ம அந்தளவுக்கு நாங்கள் வாங்குற வேடி சிவகாசிலேருந்து வாங்கிட்டு வர்றோம்.
ஆ
ஒவ்வொரு விசேஷத்துக்கும் நிறைய டொனேஷன் பண்ணுறாங்க.
டொனேஷன் பண்ற அடுத்த வருஷங்கள் இதை தாண்டி வேற ஏதாவது ஃபங்க்ஷன் அப்போ நடக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கா?
அடுத்தாப்புல கும்பாபிஷேகம் வைக்கிறாப்புல இதை
கோயில் கும்பாபிஷேகம்
இது முடியுது, பன்னெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு.
இது முடிஞ்சு பன்னெண்டு வருஷம் முடிஞ்சுண்ணே.
முடிஞ்சிருச்சு. ஆ ஆ சரி, அப்போ இந்த கும்பாபிஷேகம் இன்னும் பெருசாக இருக்கும்.
இனி அடுத்தாப்புல வந்து கும்பாபிஷேகம் வைக்கிறது.
கோயில் பெருசாக எடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
இதை விட நல்லா வளர்ச்சியாக இருக்கும்ண்ணே.
சரி, சந்தோஷம், thanks. Koniyammman அப்படின்னு பார்த்துக்கிட்டாங்களே இந்த இடங்கள் முழுவதுமா இந்த பரப்புகளில் வந்து நல்ல கடற்கரை மண் இருக்கும். இந்த சுற்று வட்டார பகுதியில் வந்து மண்ணுகள் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் என்னவோ தெரியல, எப்போவுமே நம்ம கூனியம்மன் கோயில் திருவிழாக்கள் கோயில்னு வச்சுக்கிட்டாலே அந்த கடற்கரை மண் முழுவதுமாக நிறைஞ்சிருக்கும். ஸோ மக்கள் நிறைய பேர் தங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஸோ கூனியம்மன் உற்சவ திருவிழாவுக்கு வந்து அந்த காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி மின் விளக்குகளில் ஒரு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. போய்கிட்டு இருக்கு. நைட் எத்தனை மணி திருவிழா நடக்கும்?
அது வந்து நைட்டு ஃபுல்லாக நடக்கும்.
நைட்டு ஃபுல்லாக நடக்கும். நைட் விடிய விடிய ஐஸ்கிரீம் கொடுத்துட்டே இருப்பிய.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி சரி, உங்கள் சேவை வளர வாழ்த்துக்கள். ஸோ என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்ட் அண்ணன் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா ஐஸ்கிரீம் விற்கிறாப்புல. அண்ணனுக்கு வந்து நாற்பது வயசு தான் ஆகுது.
இன்னும் உருவாம இருக்கு.
ஸோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் செட்டு பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்காப்புல. அண்ணன் தங்க வேல் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. நல்ல ஒரு கிரௌடு. அண்ணன் வந்து அந்த காவடியோட ஆடிக்கிட்டு இருக்காப்புல. அண்ணா வணக்கண்ணே, நைட்டு திருவிழா வேலை முடிச்சு காலைல போயிட்டு இருக்கு. சரி சார், சரி சார்.
நல்லா போயிட்டு இருக்கு.
ஸோ அண்ணன் தான் ஊர் தலைவர் பார்த்துருந்தோம். அடுத்து நான் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வேலாட்டங்கள் தான். கீஸ் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை வேல் போட்டிருக்காப்புல. இந்த அசவுல இருந்து பார்க்கும்போது என்ன தென்ன சொல்லியிருந்தாப்புல. ஸோ அந்த சின்ன அசவுல ரெண்டு இடத்துல வேல் போட்டிருக்காப்புல. ஸோ வேலோட திக்னஸ் எப்படி தான் இருக்கும், நல்ல வேலை. அண்ணன் ரெட்டை வேலை போட்டுட்டு ஆடிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ கீழக்கரையில் வந்து முதல் முறையாக ரெட்டை வேல் போட்டிருக்கிறது அண்ணன் மட்டும்தான். ஸோ ரெண்டு வேல் பார்த்துருக்காங்களோ. அண்ணா அண்ணா அண்ணன் சேர்த்துருங்க அண்ணன். அதே தான். ஆ பார்த்துனேன். சரி சரி. ஸோ அந்த அசல் டபுள் வேல் போட்டு அப்படியே அந்த வேல் காவடிகள் வரிசையாக போயிட்டே இருக்கு. அண்ணன் மிரட்டெல்லாம் வந்துட்டு இருக்காப்புல. ஆளு. ஸோ சாமி வந்து என்ன செஞ்சிருக்காப்புல, தனியாக இழுத்து அண்ணன் வந்து வட இழுத்துட்டு இருக்காப்புல. அண்ணன் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமா கரகம் எடுத்தவங்க. ஸோ கரகம் எடுத்து இன்னைக்கு கரகம் வந்து சாமியை ரதத்தில் வந்து எடுத்துட்டு இருக்காப்புல. பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமா வரிசையாக கரகம் எடுத்தவங்க இந்த முறை வந்து தேர் எடுத்துட்டு வந்திருக்காப்புல. ஆறு அழகு ரொம்ப அருமையா இருக்கும். எல்லா வருஷமும் அவங்க தலையில கரகம் இருக்கும். இந்த முறை சப்பரமா ரொம்ப அழகா ஆடிக்கிட்டு இருக்காப்புல. ரொம்ப சூப்பர்ண்ணே.
ஸோ சிவகாமிபுரத்தில் உள்ள கூனியம்மனோட முப்பத்தி எட்டாவது ஆண்டு விழா நம்ம திருவிழாவை பார்த்துட்டு ரொம்ப விமர்சனம் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ நிறைய பிளெக்ஸ் பேனர்லாம் வச்சிருந்தாங்க. சாமியோட கரகாட்டம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதே ஒரு காணொலியில் கண்டிப்பாக ரசிச்சிருப்பீங்க. நம்மளுக்கு ஒரு வரவேற்புலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஒரு தருணத்தில் சிறப்பான முறையில் கேமரா எடுத்துக்கிட்ட நண்பர் ரஜித்குமார் அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.
தானானே தானா.